வணக்கம். சிவகாசி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசியிலேருந்து பரமேஸ்வரி பேசுறேன். என்னடா எல்லா புகழும் இறைவனுக்கே எல்லா புகழும் முருகனுக்கேம்பாங்க, எனக்கு என்ன சாதாரணமா பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எங்க மாவட்டமே திருவிழா கோணம் கண்டிருக்கு பார்த்தீங்களா? மதுரையில நடந்த டிவிகே மாநாடை பத்தி பேசுறதுக்கு வந்திருக்கேங்க. நானு நான் எந்த இது வரைக்கும் எந்த விதமான எந்த கட்சியை பத்தியும் நான் பேசுனதும் இல்லை, விமர்சனம் பண்ணினதும் இல்லை. ஏன் பண்றேன் ஏன் பேசுறேங்கிறதுக்கு உண்டான ரீசனும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா விக்கிரவாண்டியில வந்து அவர் பேசுறதுக்கு பேச பேசுவாரு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சோம். முதல் மாநாடு அவர் பண்ணதை வச்சு நிறைய பேர் விமர்சனம் பண்ணினாங்க, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணினாங்க. அப்ப நான் யோசிச்சேன், அவர் பேசவே மாட்டார்ல, என்னதான் பேச போறாரு? எனக்கு அவருடைய மாநாட்டுக்கு போகணும்னு ஆசை, ஆனா என்ன இருக்க போகுது, வந்துட்டு உடனே போயிடுவாங்க, இதுல போய் பார்த்து என்ன ஆக போகுது அப்படின்னு நான் பார்த்தேன் நினைச்சேன். ஆனா பார்த்தா அங்க தலை மட்டும் தாங்க தெரிஞ்சுது, மனுஷாலே தெரியலங்க. ஃபுல்லா கிரவுண்ட் ஃபுல்லா தலை. நாங்க நேரில் போட்டோங்க, யூடியூபர்ஸ் நாங்கெல்லாம் நேரில் போட்டோங்க. எங்க நேரில் ஃபுல்லா ஈ அடிச்சுங்க, யாருமே வரலங்க. எங்களுக்கு வந்த பர்டிகுலரா எப்பயும் வர்றவங்க தான். அதுவும் லேப்டாப்ல விஜய் விஜய் சகோதரரை பார்த்துக்கிட்டு, டிவிகே விஜய் சகோதரரை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பப்ப அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க எனக்கெல்லாம். ஏன் நான் சொல்றேன்னா, இவ்வளவு பேர் வருவாங்க, இவ்வளவு கிராண்டா இவர் நடத்துவாருன்னு தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா நான் போயிருப்பேன். அங்க போய் நேரில் போட்டிருப்பேன். மக்களை எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் உங்களை லைவ்ல பேச வச்சிருப்பேன், எல்லாரையும் பேச வச்சு சொல்லியிருப்பேன், நான் காட்டியிருக்கலாம். எனக்கு அந்த ஐடியா இல்லை, இவ்வளவு கூட்டம் வருவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் என்ன பேசுவார், ஏன் விக்கிரவாண்டியில பேசலாம் அப்படின்னு சொல்றப்ப, விக்கிரவாண்டியில பாத்தீங்கன்னா அவருக்கு ஒன் ஹவர் டைம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது, அதை சொல்றதுக்காண்டி தான் இப்ப நான் பேசுறேன். ஒரு மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. அவர் உள்ள வர்றதுக்கே டைம் ஆயிடுச்சு, அதனால அவரால் ரொம்ப நேரம் பேச முடியல, போயிட்டாரு. இதுல பொறுமையா நிதானமா நின்னு நெத்தி அடி பிச்சு உதறிட்டார். சூப்பரா சகோதரர், என்னோட சகோதரர் விஜய் இருக்காரு பாருங்க, விஜய் சார் சூப்பரா பேசுறீங்க சகோதரா. நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு சொல்லி நான் சத்தியமா எதிர்பார்க்கல. ஆனா உங்களுக்காண்டி மக்கள் காலையில இருந்து கூடியிருந்தாங்க பாருங்களேன். அவங்க நம்பிக்கையை வந்து உடைக்காம நல்லா பேசிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை விட என்னன்னா எல்லாமே பிளஸ் பாயிண்ட். உங்க அம்மா அப்பா அம்மா அப்பா வந்திருந்தாங்க, அதை பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க கூட்டத்தை பார்த்தோன்னா கண்களை நீங்க உண்மை. எனக்கெல்லாம் எங்க லைவ்ல பாக்குறப்ப ஆள் வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். எங்களை பார்க்க வரேன்னு சொன்னா சந்தோஷமா இருக்கும். உண்மை, இது உண்மையான விஷயம். எல்லாரும் என்னுடைய மாமா, தாய் மாமா, அண்ணன், என் புள்ள, என்னுடைய சித்தப்பா சொல்றப்ப ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க நிறைய பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க பேசுறப்ப ஒரே ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்க, என்னன்னா நம்ம சென்னையில நடக்குது பாருங்க, சுகாதாரத்துறையில இருந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, அதை அதை பத்தியும் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் சகோ. உண்மையிலே ரொம்ப அருமையா இருந்திருக்கும். அது ஒண்ணு மிஸ் பண்ணிட்டீங்க. நல்லா பேசுனீங்க, எல்லாமே எதையுமே குறைன்னு சொல்ல முடியாது. இவ்வளவு பேரை பாக்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னும் நீங்க என்னென்ன பண்ண போறீங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். வலுவான ஒரு ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க. யாருக்கு எதிராக? திமுகவுக்கு எதிராக நீங்க நடத்தணும்னு நினைக்கிறீங்க. ஏன் எந்த ஆட்சி நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறத வந்து மக்கள் தீர்மானிக்கட்டும் நீங்க நினைக்கிறீங்க. கரெக்ட். விஜயகாந்த் சகோதரர் கூட கூட்டணி வைப்பீங்க, அதே மாதிரி ஏடிஎம்கே கூட கூட்டணி வைப்பீங்க. நீங்க பேசுனது அவங்க பேசுனது எல்லாத்தையும் வச்சு பாக்குறப்ப எனக்கு மேட்ச் ஆனது. ஓகே. ஆக மொத்தம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? வலுவான எதிர்கட்சி உட்காரணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேணும், கண்டிப்பா வேணும், தலைமை வேணும். அதே மாதிரி எம்ஜிஆர் மாதிரி அந்த வழியில நான் போவேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? உண்மை. அறமா அறத்தை காப்பாத்துங்க. நிறைய பேர் மக்கள் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்க வருவீங்கன்னு, நீங்க வரணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறோம். அதே மாதிரி ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ யாரோ யாரா இருந்தாலும் சொல்றேன், ஒருத்தரை தட்டி தட்டி வைக்க வைக்க அதை டமார்னு வெடிக்க தாங்க செய்யும். நீங்க அவர் வந்து வரக்கூடாது, மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சதி பண்ணீங்க. அதெல்லாம் உடைச்சிட்டு பீறிட்டு வெளியே வந்துட்டார். யாரு? விஜய் சகோதரர். அதே மாதிரி மக்கள் எல்லாருமே எல்லாருமே அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. எல்லா மக்களும் பாச பிணைப்புல பிணைச்சிருக்கார். சரிங்களா? இதை யாராலையும் அழிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இதே இதே மாதிரி உங்களோட வீர நடை போட்டு மக்களை நோக்கி வாங்க சகோ, விஜய் சகோ, டிவிகே சகோ, மக்களுக்காண்டி நீங்க வெளியே வாங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்க யாராவது ஒருத்தர் வந்தா விமோச்சனம் கிடைக்காதான்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க வரணும், நிறைய நல்லது பண்ணணும், நாட்டை காப்பாத்துறதுக்கு உண்டான முயற்சியாவது பண்ணணும். அதுல ரொம்ப தெளிவா இருக்கும் சகோ. நீங்க வாங்க. த இளைய தளபதி டிவிகே, உங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க மாநாடு, உங்களோட ஸ்பீச் ரொம்ப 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 எக்ஸலண்ட். ஆனா ஒன்னே ஒண்ணுதான் மைனஸ் ஆகும். நீங்க அங்கிள் அங்கிள் பேசுனீங்களா, அது எங்களுக்கு வந்து சினிமாட்டிக்கா இருந்தது. நீங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் சார் அப்படின்னு சொல்லிருக்கலாம். அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அவர் வந்து அமைச்சர் இல்லைங்களா, முதலமைச்சர் இல்லையா? அவருக்கு நம்ம பேச வேண்டிய விஷயம், நம்ம கொடுக்கிற மரியாதையும் இருக்குல்லையா, நம்ம தானே ஓட்டு போட்டிருக்கோம். அதனால நான் அடுத்த மாநாடு வரப்ப நீங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Hats off, hats off. நீங்க வாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, இந்த தமிழ்நாட்டை தூக்கி நிப்பாட்டுங்க. டிவிகே டிவிகே விஜய் சார் சகோ தம்பி, டேய் வாடா, வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் கொடுடா.